அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 6796வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள். திருக்குறள் இந்த 774வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். படை செருக்கு என்ற அதிகாரத்தில் நான்காவது திருக்குறள். திருவள்ளுவர் என்ன சொல்கிறார்? கைவேல் களிரொடு போக்கி, கைவேல் களிரொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகும் என்று பேசுகிறார். அதாவது இரண்டாவது திருக்குறள்ல என்ன பேசினார்னா, காண முயல் காண முயல் எய்த அம்பினில் யானை விளைத்த வேல் ஏந்தல் இனிது என்று பேசிய வள்ளுவர் அடுத்தது பேசுகிறார், கைவேல் களிரொடு போக்கி வருபவன் மெய்வேல் பரியானகும். ஒரு வேல் படை வீரன், வேலை வேலை வேல் ஆயுதம் என்பதற்கு படை என்று பொருள். தன்னுடைய படையாக தன்னுடைய ஆயுதமாக எதை வைத்திருக்கிறான் என்றால் ஒரு வேலை வைத்திருக்கிறான். வேலை நிறைய தூக்கிட்டு போக முடியாது, அது கனமானது, எடை மிகுந்தது, உறுதியானது. ஒரு யானை வருகிறது, யானை போர்ல யானை மீது அதை எறிகிறான். யானை மீது குத்தி கொண்டு யானையோடு அது போயிடுச்சு. யானையோடு போகும்போது அங்கே இன்னொரு சந்தர்ப்பம் அவனுக்கு வருகிறது. அப்ப என்ன பண்றது? இன்னொரு அவனுக்கு இப்ப போர்ல இருக்கான், வேல் தேவைப்படுகிறது. அந்த நேரம் பார்த்து அந்த நேரம் வேறொரு யானை வருகிறது, இல்லை வேறொரு சந்தர்ப்பம் வருகிறது. அந்த நேரம் அவன் கையில ஆயுதம் வேல் இல்லை, வேல் படை வீரன் இல்லையா? அந்த சூழலில் எதிரி ஒருவன் எய்த வேல் இவன் மார்பை துளைத்து கொண்டு சென்றது. ஒன்னு பின்னாடி இருந்து வந்திருக்கலாம், முன்னாடி இருந்து அவன் மார்பை கிழித்து விட்டார்.
அப்ப அவன் மகிழ்கிறான். எதற்கு என்றால் வருகின்ற யானையை தாக்குவதற்கு தனக்கு வேல் கிடைத்து விட்டது என்று தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த வேலை கிழித்து எடுத்து யானையை தாக்க முயற்சி செய்கிறான். இந்த காட்சியை நினைச்சு பாருங்க, எப்படி இருக்கிறது இந்த காட்சி. ஒரு படை, அந்த ஒரு படைக்கலம், அந்த படைக்கலங்கள்ல யானையை எதிர்க்கக்கூடிய வீரன், யானையை எதிர்க்கக்கூடிய வீரன் கையில் வேல் வைத்திருக்கிறான். வேல் படையை சேர்ந்த வீரன் ஒரு யானை மீது எய்து விட்டான். அந்த யானை ஒரு வேல் பற்றி இறந்தெல்லாம் போகாது. இந்த யானை மீது குத்தி நின்று கொண்டிருக்கிறது. யானை போய் வேற ஒரு இடத்துக்கு போயிடுச்சு. இப்ப வேற ஒரு யானையோ இல்லை அதே யானையோ கூட வரலாம் இவனை நோக்கி. இப்ப இவன் தாக்குவதற்கு ஒரு கருவி, ஒரு படை, ஒரு ஆயுதம் தேவைப்படுகிறது. இவன் ஏன்னா யானையை தாக்கணும்னா வேல் தான் வேணும். ஸோ வேலை தேடிக்கிட்டு இருக்கும்போது இவன் நெஞ்சிலே ஒரு வேல் பாய்ந்து வைத்து, இவன் நெஞ்சிலே பாய்ந்து கொண்டிருக்கும் போது அந்த பாய்ந்த வேலை எடுத்து, அதாவது மகிழ்கிறான். தசரதன் எப்படி ஒரு சாபம் பெற்ற போது மகிழ்ந்தானோ அது போல மகிழ்கிறான். தன்னுடைய வீரத்தை காட்டுவதற்கு நமக்கு வேல் வந்து விட்டது என்று அந்த வேலை பிடுங்கி அந்த யானையை எறிவதற்கு முயற்சி செய்கிறான் மகிழ்வோடு. எவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலை. அதாவது முன்னாடியே சொல்லும்போது கனவு காணுங்கள், மிகப்பெரிய கனவை காணுங்கள் அப்படின்னு சொல்றதுதான் நம்ம அந்த திருக்குறளை பார்த்தோம். இலக்குகள் எப்போதுமே பெரியதாக இருக்க வேண்டும். நம்ம ஒரு பெரிய இலக்கை நோக்கி போகும்போது சில வாய்ப்புகள் நம்மை விட்டு செல்லலாம். எல்லா நேரங்களிலும் நாம் எய்யக்கூடிய நம்முடைய இலக்கு, நம்முடைய குறி சரியாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஏன்னா அது நிறைய காரணங்கள், காரணிகளை அடிப்படையாக வைத்தது. நான் ஒரு முறை விழுந்து விட்டேன் என்பதற்காக மீண்டும் எழக்கூடாது என்பது அல்ல. நான் விழக்கூடிய ஒவ்வொரு இடங்களிலும் எனக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனக்கு வரக்கூடிய ஒவ்வொரு தடைகளையும் நான் படிக்கல்லாக மாற்றிக்கொண்டு ஏற வேண்டும் என்பதுதான் இந்த திருக்குறள். நமக்கு வரக்கூடிய துன்பங்களையே நமக்கு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. யானை வருகிறது, யானையை தாக்க எதிர்க்க ஆயுதம் இல்லை, என்ன செய்வது? நமக்கு வந்த துன்பமான அந்த வேலை பிடுங்கி யானையை அந்த வேல் குத்திக்கிட்டு நிக்கிறது, இவனை பிச்சுக்கிட்டு அதை எடுத்து யானையை விரட்டுகிறான் இல்லையா? அதுதான் வாய்ப்பு.
இது துன்பம்னு பார்த்தா துன்பம், அதை வாய்ப்பாக பார்த்த இந்த வீரன் அதை வாய்ப்பாக பார்க்கிறான். எனக்கு வேல் இல்லை, எனக்கு உதவுவதற்காக வேல் வந்து விட்டது, என்னை அது அவனை குத்திக்கிட்டு தான் நிக்குது. எனக்கு வந்த துன்பம் தான், அந்த துன்பத்தை நான் வாய்ப்பாக மாற்றுகிறேன் அப்படின்னு தன்னுடைய மீண்டும் அதை பிடுங்கி அந்த துன்பத்தையே அவனுடைய வெற்றியின் இலக்காக மாற்றிக்கொள்கிறான் அந்த வீரன். நம்முடைய ஒவ்வொருவரும் அப்படித்தான் வாழ்க்கையில் இருக்கணும். ஒவ்வொரு பிரச்சனைகள் வரும்போதும் அதை நம்மை கிழித்து கொண்டு செல்லும் போதும் அந்த கிழித்து கொண்டு செல்லக்கூடிய அந்த ஆயுதத்தை பிடுங்கி அந்த ஆயுதமே நமக்கு வெற்றிக்கு உதவுவதாக பயன்படுத்தக்கூடிய மனநிலை நமக்கு வேண்டும். அதை பயன்படுத்தக்கூடிய தன்மை நமக்கு வேண்டும். அதை துன்பத்தை பெரிதாக நினைக்காமல், ஏன்னா அதை விட பெரிய துன்பம் வருது, இந்த சிறிய துன்பத்தை வைத்து பெரிய துன்பத்தை அடிக்கக்கூடிய தன்மை நமக்கு வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். இதுதான் முக்கியம், இந்த மனநிலைதான் முக்கியம். சில நேரங்கள்ல போர்ல ஆயுதங்கள் தீர்ந்து போயிருக்கும், என்ன பண்றதுன்னு தெரியாது. அப்ப நம் ஏதோ ஒரு இடத்துல நம்மகிட்ட அடிபட்ட வீரர்களுடைய ஆயுதத்தை பயன்படுத்தி அந்த எதிரியை நோக்கி அவர்களுடைய ஆயுதத்தை வைத்து எதிர்க்கக்கூடிய மனநிலை தேவைப்படுகிறது. ராணி அத வேலுநாச்சியார் ஆண்ட பொழுது கிட்டத்தட்ட 10 வருடம் அவங்க ஒளிஞ்சு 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 வந்து திரும்ப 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 அந்த சண்டை படையை திரட்டி வந்து சண்டை போடுவாங்க, திரும்ப ஓடுவாங்க, படையை திரட்டி வந்து சண்டை போடுவாங்க. ஏன்னா இவர்களிடம் நவீன ஆயுதங்கள் இருந்தது. இவங்ககிட்ட என்ன இல்லை, வாளும் ஈட்டியும் இல்லை, இவங்க துப்பாக்கிகளும் குண்டுகளையும் வைத்திருந்தார். என்ன செய்யறது அப்படின்னு பார்க்கும்போது அங்கே அந்த வீர பெண்ணாக இருந்த அந்த ஒரு படை தளபதியாக இருந்த குயிலி என்ன பண்ணாங்க, தன் மீது எங்கடா இந்த ஆயுத கிடங்கு இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சிட்டு தன் மேல எண்ணெயை ஊத்திக்கிட்டு ஆயுத கிடங்குல உள்ள ஓடி உள்ள விழுந்து தன்னை பற்ற வைத்துக் கொண்டார்கள். அந்த ஆயுத கிடங்கு வெடித்து சிதறியதுல அங்க இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அனைத்தும் அழிந்து போனன. அதுதான் வேலு நாச்சியாருக்கு வெற்றியை தேடி தந்தது. அதாவது வேலு நாச்சியார் வெற்றி பெறுவதற்கு குயிலி என்ற பெண் தன்னைத்தானே ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினாள். இது தற்கொலை, முதல் முதலாக நடந்த தற்கொலைப்படை தாக்குதல் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் அதை தன்னுடைய வாய்ப்பாக மாற்றி தன்னுடைய இலக்கு 10 வருடங்களாக போராடிய அந்த இலக்கை வெற்றியாக மாற்றி கொடுத்தது யார் அப்படின்னா அந்த ஒரு இழப்பு, அந்த ஒரு துயரம், அந்த ஒரு வலி தான் அந்த வெற்றியை ஈட்டி கொடுத்தது என்பது வரலாறு என்று சொல்லி, எல்லா நேரங்களிலும் நமக்கு வரக்கூடிய துன்பம் துன்பமாக நாம் பார்க்கக்கூடாது, ஒரு வாய்ப்பாக பார்க்க வேண்டும். அதை எப்படி வெற்றியாக மாற்ற வேண்டும் என்று நம் வள்ளுவர் நமக்கு அறிவுறுத்துகிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.